Friends, welcome to my channel. இன்றைய பதிவு அமாவாசை நாட்களில் நாம் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற, தடைகள் நீங்க, மன அமைதி கிடைக்க, பாசிட்டிவ் எனர்ஜிகளை அதிகரிக்க செய்ய சொல்ல வேண்டிய ஐந்து மிக முக்கியமான மந்திரங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மன அமைதி கிடைக்க வளமைக்கான மந்திரம் ஓம் பூரித பூரி தேகினோ மா தப்ரம் பூரிய பாரா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இப்படி செய்தால் வாழ்க்கையில் அமைதி, சந்தோஷம் கிடைக்கும். மனமும் இதயமும் அமைதி அடையும். வாழ்க்கையில் வெற்றி பெற சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை அமாவாசையில் சொல்லலாம். விஷ்ணுக்கு உகந்த இந்த மந்திரம் தடைகளை நீக்கும். குறிப்பாக வேலை, உறவு, வளர்ச்சி போன்றவற்றில் இருக்கும் தடைகள் விலகும். இந்த மந்திரத்தை பக்தியுடன் சொன்னால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மூன்றாவது மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு காயத்ரி மந்திரம். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை ருத்ராட்ச மாலையை அணிந்து நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரம் பாசிட்டிவ் எண்ணங்களை அதிகரிக்கும், ஆன்மீக உணர்வை மேம்படுத்தும். தடைகள் நீக்கும் மந்திரம் ஓம் சர்வபாத வினிர்முக்தோ தன தான்யக சுதன்விதக மனுஷ்யோ மத்பசோதன பவிஷ்யதி ந சம் யசக என்ற மந்திரத்தை சித்திரை அமாவாசையில் சொல்லலாம். குழந்தைகள் நலன் கருதியும் நம் தடைகள் விலகவும் வீட்டில் செல்வ செழிப்பு பெருகவும் இந்த மந்திரத்தை நாம் சொல்லலாம். நல்ல ஆரோக்கியமுடன் இருப்பதற்கான மந்திரம் சர்வசித்தி மந்திர வருஷ்பினி தன்வந்திரை நமக என்ற மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரம் தன்வந்திரி பகவானுக்கு உரியது. இதை சொல்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்வதன் மூலம் சித்திரை அமாவாசையில் நல்ல பலன்களை பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் கோலங்கள், விதவிதமான சட்னி வகைகள், வெஜ்லேயே நான்வெஜ் ருசி கிடைக்கிற கிரேவி வகைகள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.